பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது? சும்மாவா?
சேவ்ராம் நினைத்தபடி கிளர்ச்சி சரியாக நடைபெற்றதா? சதாரா ராஜாவின் பெயரில் அவர் காட்டிய கடிதம் பீல் பழங்குடியின மக்களிடையே வேலை செய்ததா தாயே?
ஆம் மகனே, வேலை செய்தது. அதாவது இனாம் என்ற வரியில்லா மானியம், ஜாகிர் எனப்படும் துருப்புகளின் பராமரிப்புக்காக நிலம் வழங்குதல், கிராமங்களை மீட்டெடுப்பதற்கான வாக்குறுதி, அவ்வளவுதான். இதை கேட்ட பீல்களிடையே ஏற்பட்ட உற்சாகத்தால் இறுதியில் கிளர்ச்சி வெற்றிகரமாகவே முடிந்தது. சேவ்ராமின் முயற்சியில் பீல் நாயக்குகளான தலைவர்களின் ஆதரவை பயன்படுத்த அது உதவியது. குறிப்பாக அந்த கடிதத்தின் வாசகங்கள் அவர்களுக்கு வாசித்து காட்டப்பட்ட போது மட்டுமே கிளர்ச்சியில் பங்கேற்க அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அந்த கடிதத்தில் ராஜமுத்திரை இருந்ததைக் கண்டு தீவிரமாக தங்களை கிளர்ச்சியில் ஈடுபடுத்திக் கொண்டார்கள். கிளர்ச்சியின் போது கூட அதிகாரத்திற்கு கீழ்ப்படிவதாக பீல்கள் தங்களை காட்டிக்கொள்ள முயன்றார்கள். பீல் தலைவர்களில் சிலர் பிரிட்டிஷாரின் கீழ் பணியில் இருந்தார்கள். அவர்கள் வழக்கமான ஊதியமும் பெற்று வந்தார்கள். அவர்களும் கூட சேவ்ராமின் அழைப்பின் பேரில் கிளர்ச்சியில் இறங்கினார்கள். கிளர்ச்சி குறித்து அறிந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் உடனடியாக விசாரணையில் இறங்கினார்கள். பிரிட்டிஷாரிடம் ஊதியம் வாங்கும் பீல் தலைவர்கள் ஏன் அரசுக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியில் இறங்கினார்கள் என்ற கேள்வியும் எழுந்தது. விசாரணையின் போது தாங்கள் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க அவர்கள் ஆர்வமாக இருந்தார்கள். அதற்கு அவர்கள் அரசரின் அதிகாரபூர்வ முத்திரையிடப்பட்ட கடிதத்தையே சுட்டிக்காட்டினார்கள். கோவிந்த் நாயக், சிங் நாயக், சுத்வா நாயக் உள்பட அரசாங்கத்திடம் இருந்து ஊதியம் பெற்ற பிற பீல் நாயக்குகள் அதையே சுட்டிக்காட்டினார்கள். சுயமாக எதுவும் செய்யவில்லை.
டங் சௌந்தனாவைச் சேர்ந்த சேவ்ராம் சிங் சத்ரபதியிடமிருந்து தனக்கு ஒரு கட்டளை வந்திருப்பதாகச் சொல்லி எங்களை வற்புறுத்தினான். அதில் அனைத்து ஜாகீர்தார்களையும் கூட்டி ஒரு கலகம் செய்து நாடு முழுவதும் பதவிகளை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. இதை எங்களுக்கு காட்டினான். தெளிவாக படிக்க முடியாமல் போனதால் நாங்கள் அவன் சொன்னதில் திருப்தி அடைந்தோம். அந்த கடிதத்தை உங்களுக்கு அனுப்புகிறோம். நாங்கள் சிர்காரின் ஊழியர்களாக இருக்கிறோம். நீங்கள் பிறப்பிக்கும் எந்த உத்தரவுக்கும் கீழ்ப்படிவோம். எனவே சில நாட்களுக்கு கடும் அழுத்தம் எதுவும் எங்கள் பேரில் கொடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம். இப்படித்தான் சேவ்ராமால் பீல்களின் அனைத்து தலைவர்களையும் திசை திருப்ப முடிந்தது. அவன் கணக்கிட்டபடி கிளர்ச்சியும் நடந்தது. சரி, யாரோ ஒருவன் ஏதோ ஒரு முத்திரை கடிதத்தை வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் மக்களை நம்ப வைக்க முடியுமா என்று யோசிக்கலாம். ஆனால் இதன் பின்னணியை தெரிந்து கொண்டால் மர்மம் விலகிவிடும். மராட்டிய பேஷ்வாவுக்கு சொந்தமான பகுதியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய போது கந்தேஷ் பம்பாய் பிரசிடென்சியின் ஒரு பகுதியாக மாறியது. இந்த கிளர்ச்சி நடந்த பாகலன் பகுதி கண்டேஷின் மேற்கு எல்லையில் மலைக்காடுகள் நிறைந்த பகுதி. இது தெற்கில் சத்மலாக்கள், அதாவது 7 மடிப்பு கொண்ட சாதபுரா மலைகள், வடக்கிலும் மலை காட்டுப்பகுதியை கொண்டிருந்தது. சிக்கலான இந்த நிலப்பரப்பு ராஜபுதன சமஸ்தானங்கள், அத்துடன் பீல் தலைமைத்துவங்களுக்கு வழிவகுத்தது. இந்த பகுதிகள் இயற்கையிலேயே அரைகுறை தன்னாட்சி பெற்றவை. இவர்கள் மராட்டா ஆதிக்கத்தின் எல்லைக்கு அப்பாற்பட்டவர்களாகவும் காலனித்துவத்திற்கு முன்பு வரை அரசியலில் ஒரு வலுவான பேரம் பேசும் சக்தியாகவும் இருந்தார்கள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.